Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஸோ எஸ்ப்ரோ மேக்ஸில் ஐடி Registration பண்ண தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான், ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நான் லிங்க் கொடுத்துருப்பேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணினா இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும், சரிங்களா? ஸோ இங்கே உங்கள் your name, your mail ID, your mobile number, your password நீங்களே செட் பண்ணிக்கலாம், ஓகேவா? செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூஸ் ப்ராடக்ட்டை நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ சூஸ் பண்ணுங்கள், அதை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் I agree வந்து டிக் பண்ணிட்டு பர்ச்சேஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதான், Registration ஆகிடும். Registration ஆனவுடனே உங்களுக்கு இந்த மாதிரி பாஸ்வேர்டும் ஐடி நம்பரும் கொடுத்துருவாங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணி பாருங்கள். அந்த ஐடி நம்பர் போட்டு பாஸ்வேர்ட் போட்டிங்கன்னா லாகின் ஆகும். லாகின் கொடுங்க, லாகின் ஆகும். லாகின் ஆன வாட்டி ஸோ இந்த மாதிரி தான் வரும். இது வந்தோடனே எனக்கு தெரியப்படுத்துங்க, WhatsApp பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்களே கூட ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கிளிக்கே இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதே கொஞ்சம் மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு மணி சென்ட் பண்ணிட்டு பேமெண்ட் ப்ரூஃபை எனக்கு அனுப்புங்க. என்னோடய டவுன்லைன் மட்டும் எனக்கு அனுப்புங்க, மற்றவங்களாம் அவங்க இதில் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ பேமெண்ட் அனுப்புன வாட்டி அந்த மணி டவுன் பண்ணுங்கள். அந்த பாருங்க டிரான்சாக்ஷன் ஐடி கேட்டிருக்கும், அங்கே டிரான்சாக்ஷன் ஐடி கரெக்டாக போட்டுருங்க. ப்ரூஃப் அட்டாச் பண்ணிக்கோங்க, பேமெண்ட் ப்ரூஃபை அங்கே அட்டாச் பண்ணிக்கோங்க. என்ன பிளானில் ஜாயின் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டை போட்டு சப்மிட் கொடுங்க. இது வந்து முக்கியமாக பண்ணணும். இதெல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு தெரியப்படுத்துங்க, ஓகேங்களா? இல்லை தெரியலனா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், WhatsApp number கொடுத்துருக்கேன். ஓகே, எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தோம், எப்படி Registration பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து எப்படி Task கம்ப்ளீட் பண்ணுறது, நம்ம ஐடி ஆக்டிவேட் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா எப்படி Task கம்ப்ளீட் பண்ணுறது, எப்படி ஆக்டிவேஷன் ஆச்சான்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்க, சப்மிட் பட்டன் வந்தாவே ஆக்டிவேஷன் ஆச்சுன்னு அர்த்தங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் நமக்கு வந்து இந்த ஆட் வந்து பார்க்க முடியும், ஓகேங்களா? ஸோ சிம்பிள் Task தான். இது வந்து Task கம்ப்ளீட் பண்ணுறது தான் நமக்கு வருமானம்னு சொல்லி கிடையாது. நம்ம வந்து ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி, ஓகேவா? ஸோ நமக்கு வந்து இயர்பட்ஸு, ஸ்மார்ட் வாட்ச்சு அப்படின்னு சொல்லி தராங்க நமக்கு. அது போக இந்த டாஸ்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து விளம்பரப்படுத்த போகிறாங்க இனிமேல் வருங்காலத்தில். அதை பார்த்து நம்ம வந்து சப்மிட் பண்ண கொடுத்தா போதும். இப்போதைக்கு இதுதான் டாஸ்க்கு. டாஸ்க்கு மாறத்துக்கு வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நமக்கு அஃபிஷியல் டெலிகிராம் குரூப்பில் சொல்லுவாங்க. இப்போதைக்கு நமக்கு பாருங்கள், இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கோம். ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் தான் ஓடும், ஓகேவா? ஓடி முடிச்சதும் சப்மிட் பட்டன் வந்து கிளிக் பண்ணால் அவ்வளோதான், நமக்கு வந்து வாலெட்டில் வந்து மணி ஆட் ஆகிடும். இங்கே பாருங்கள், டுடே ஏர்னிங் 0ன்னு இருக்கா. இங்கே இந்த சப்மிட் பட்டன் நான் கிளிக் பண்ணால் இங்கே வந்து அமௌண்ட் ஆட் ஆகிடும். இப்போ வந்து வீடியோ ஓடிட்டுருக்கு, சவுண்டு நான் கம்மி பண்ணியிருக்கேன், நான் பேசுறது கேட்காதுன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், பார்க்கலாம், ஃபுல்லாக வந்து பார்க்கலாமா?
அதை வச்சு நம்ம சில விஷயங்கள் பேசலாம். இப்போ இந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ளூ கலர் இருக்குது. ஸோ இந்த கலரில் வந்து இந்த சப்மிட் பட்டன் வந்து மாறும். அது மாறிச்சு அப்படின்னா நம்ம வந்து கிளிக் பண்ணால் ஓகேன்னு கேட்கும். ஓகே கொடுத்தா நமக்கு இங்கே டுடே ஏர்னிங்ஸில் மணி ஆட் ஆகிடும், டோட்டல் இன்கமும் மணி ஆட் ஆகிடும். சரிங்களா? ஸோ சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடச்சிருக்கு. எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய நபர்கள் இன்னும் வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்ருக்கீங்க. Registration பண்ண தெரியல அப்படின்னா WhatsApp நம்பர் நான் தந்திருக்கேன், அந்த WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். சரிங்களா? ஐடி நிறைய பேர் Registration 300 பேர் Registration பண்ணியிருக்கீங்க. ஆனால் 100 பேர் தான் சில பேர் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க. இந்த ஐடியில் வந்து 30 பேர் தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் 100 பேர் வந்து Registration பண்ணியிருக்கீங்க. எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும் தெரியல அப்படின்னா கேளுங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இப்போ வீடியோ எண்டிங்க்கு வந்துச்சு, தேங்க்யூன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இங்கே வீடியோ எண்டிங்க்கு வந்துச்சு. இங்கே பாருங்க, கலர் மாற பாருங்க இங்கே. ஸோ கலர் மாறின விட்டு நம்ம சப்மிட் பண்ண கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ டாஸ்க்லாம் சிம்பிள் தான். இங்கே பாருங்க மாறிடுச்சா? ஸோ இந்த கலருக்கு வந்து வந்துருச்சா? ஸோ இப்போ வந்து கிளிக் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ கிளிக் பண்ணிட்டோம், ஓகேன்னு வருது. ஓகே கிளிக் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், மணி வந்து நமக்கு 1500 சீலிங் வந்து ஆட் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து நல்லா ரெஃபர் கொடுத்து வச்சதுனால 1500 வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் 2500 பிளான்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க. இங்கே நான் வந்து 2500 பிளானில் ஜாயின் பண்ணேன். 113 டேரக்ட் ரெஃபர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த டீம் 113 டேரக்ட் ரெஃபர் கொடுத்தது மூலியமாக 1148 ரூபா வந்து கிடச்சிருக்கு. அது போக சீலிங் பாருங்கள், இங்கே 1927 தாண்டி 1500 தாண்டி போயிடுச்சு. ஸோ இந்த பிளானில் ஜாயின் பண்ணால் 1500 தான் தாண்டி போகுது அப்படின்னா நான் வந்து அப்கிரேட் பண்ணணும். அப்கிரேட் இப்போதைக்கு பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. பண்ணால் 5000 வரைக்கும் நமக்கு சீலிங் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல் இன்கமில் 729 ரூபா வந்து வந்திருக்கு. ஸோ 737 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. 10 லெவல் இன்கம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் 50 ரூபாவில் இந்த பிளானில் ஜாயின் பண்ணால் 50 ரூபா தான் கிடைக்கும். 50 ரூபாவை 1500 மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நான் மாற்றிக்கிட்டேன், நீங்களும் வந்து இந்த மாதிரி பண்ணி மாற்றிக்கலாம். சரிங்களா? அவங்கவுங்க ஓன் எஃபோர்ட் போட்டால் ஈஸியாக வந்து மாற்றிக்க முடியும். ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். நம்ம சொந்த தொழில் பண்ணுற மாதிரி வந்து பண்ணணும். சரியா? சொந்த தொழில் பண்ணால் எப்படி பண்ணுவோம்? மறுபடியும் சொல்கிறேன், அந்த விஷயத்தை நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பேன், மறுபடியும் சொல்கிறேன். சொந்த தொழில் பண்ணுற மாதிரினா நிறையா பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இட வாடகை கடை வாடகை எல்லாம் கொடுத்து லட்சங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சொந்த தொழில் தொடங்குவோம் இல்லையா? இந்த ஆன்லைன் பிஸ்னஸில் அதே மாதிரி தான் நம்ம நினைக்கணும். ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சொந்த தொழில் பண்ணுற மாதிரி நினச்சிக்கோங்க. சரிங்களா? நான்லாம் அப்படி தான் நினச்சி ஜாயின் பண்ணுவேன். ஒவ்வொரு பிஸ்னஸையும் வந்து அப்படி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். சரிங்களா? எல்லாமே வந்து அவங்கவுங்க ஓன் ரிஸ்க்கு. சொந்த தொழிலில் நம்ம ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ண கற்றுக்கணும். அந்த மாதிரி நபர்கள் மட்டும் தான் ஜாயின் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் ஜாயின் பண்ணவே தேவையில்லை. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.